இப்ப நாங்கள் வந்து கிளிநொச்சி இரத்தினபுரம் பகுதி, அதாவது டிப்போ சந்திக்கு அருகாமையில உள்ள பகுதி, பின்பகுதி முழுமையாக வந்து தண்ணிக்கு உள்ள தாண்டு போயிருக்குது. நாங்கள் அதைத்தான் வந்து பார்வையிட இருக்கிறோம். இதுல போய் பார்த்தோம்னு சொன்னால் முழுமையாக வந்து வீடுகளுக்குள்ள எல்லாமே தண்ணி எல்லாம் உள்ள பூந்து முழுமையாக சனங்கள் சில ஒன்று ரெண்டு வீடுகள்ல எழும்பியும் இருக்கணும். அது தவிர எல்லா வீட்டுகளுக்குள்ளயுமே வந்து தண்ணி உள்ளதான் போய் போய் நிக்குது. பாருங்க, இதுல முழுமையாக வீடுகள் விராந்த மட்டம் விராந்தைக்குள்ள எல்லாமே தண்ணி உள்ள போயிட்டுது. அப்படி ஒரு இக்கட்டான நிலையில இந்த பகுதி மக்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்த பகுதிக்குள்ளதான் போய் பார்வையிட போறோம். இந்த பாதைக்குள்ள பாருங்க, முழுமையா வந்து தண்ணி வந்து ஃபுல்லா வீடுகளுக்குள்ள எல்லாம் போயிருக்குது. நாங்க உள்ளுக்கு போய் இப்ப வந்து பார்வையிடுவோம். இதுல வந்து பைக்ல எல்லாம் போயிடாது, நான் இப்ப நடந்துதான் இதுல போய் கொண்டிருக்கிறேன். பாருங்க, காவாசிக்கு கிட்ட வீடு வந்து உள்ளுக்கு தாண்டு போயிருக்குது. அஹ் உள்ளுக்கு வந்து எல்லாமே பூட்டி கிடக்குது. இதுல முன்பகுதியில மட்டும் ஆட்கள் இருக்கணும். இந்த இடையில தாண்டி இருக்கிற பகுதியெல்லாம் வீடு வந்து பூட்டப்பட்ட நிலையில நான் நினைக்கிறேன் இவர்கள் பாடசாலையில இடம்பெயர்ந்து இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். இந்த இந்த நடந்து போற இந்த பகுதியில பாருங்க, இந்த முழங்கால் மட்டத்துக்கு தண்ணி நிக்குது இந்த பாதையில. அப்ப இந்த வீடு முழுக்களுமே வந்து உள்ளுக்கு அரை விராந்த எல்லாமே தண்ணியா தான் இருக்குமென்று நினைக்கிறேன். ஆனா எல்லாமே பூட்டி இருக்கிறதுனால நாங்கள் உள்ள போய் எடுக்கலாம் போயிட்டு. மற்றது இந்த நேரங்கள்ல நாங்கள் போய் காணொலி எடுப்பதற்காக உள்ளுக்கு இருக்கிறவர்களை போய் தட்டி எழுப்பி கூப்பிட்டு அது உண்மையிலேயே அவர்கள் மனம் நொந்து போய் இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை போய் துன்பப்படுத்தக்கூடாது. இந்த பாதை வழியிலே யாரும் நின்றிருந்தால் அவர்களிடம் உரையாடி இருக்கலாம். ஆனால் அவர்கள் இது வழியே நிற்க இல்லை, எல்லாருமே உள்ளே இருக்கிறார்கள். நாங்கள் இந்த பகுதியை நாங்கள் நடந்து போய் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன் பாருங்க. இதுக்குள்ள அங்காள பகுதி போக இல்லாம கிடக்கு. என்னன்னு சொன்னால் பள்ளங்கள் அரிச்சு கிடக்கு, உள்ளுக்கு வைக்க தாக்குது. அதனால அங்காள தூர போயில்லைன்னா இந்த பகுதியில ஆஹ் போவோம். இப்ப பாருங்க, முழங்கால் மட்டத்திலேயே தான் இருக்கும். அங்க போமா ஆஹ் போக தாற்றும். இன்னும் நிறைய ம தண்ணி மேல நிக்குது. இதுல பாருங்க, ஒரு பெரிய வீடு கட்டியிருக்கு. அதெல்லாம் காவாசிக்கு கீழே உள்ளுக்கு போய் நிக்குது. அப்படி வந்து இந்த பகுதியே முழுக்களும் வந்து தண்ணிக்குள்ள தாண்டு போயிருக்கிறத காணக்கூடியதா இருக்கு. அப்படியே நாங்கள் இங்க இருந்து வெளிக்கிட்டு கிளிநொச்சி குளமும் வந்து கடுமையாக தண்ணி பாய்ந்து கொண்டிருக்குது. இந்த பகுதிகளையும் பார்வையிட்டு கொண்டு இதுலயும் பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ள அப்படியே அரவாசிக்கு தண்ணி போய் நிக்குது. இந்த அளவு இரண்டு கரையுமே பாருங்க முழுமையாக வந்து தண்ணிகளா தான் காணப்படுது. பாருங்க, இந்த வாய்க்காலால வார தண்ணி முழு பிரதேசமும் பரவி காணப்படுது. இதுல பெரிய பாலம் இருக்குது, ரத்தினபுர பாலம். இந்த பாலத்துக்கு கீழே முட்டி கொண்டு தண்ணி போய் கொண்டிருக்குது. மழை வந்து நிக்காம இப்ப மூன்று நாளா பெய்து கொண்டே இருக்குது. இதனை மட்டும் வான்கதவுகளும் வந்து திறக்கப்பட்டிருக்குது. அதனால இந்த பகுதி வந்து முழுமையாக தண்ணி வந்து நிரம்பி போயிருக்குது. அது தவிர வந்து வட்டக்கச்சி பகுதி வந்து எச்சரிக்கை விடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது இரணைமடு குளம் நிரம்பி இருக்கிறதுனால அந்த பகுதி உடைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்குது. உடை சில வழியெல்லாம் உடைக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும் என்று சொல்லி அவ்வாறு உடைக்கப்படுமாக இருந்தால் வட்டக்கச்சி பகுதியில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட இருக்கணும். அதனால அறிவிப்பு வந்து எச்சரிக்கை அறிவிப்பு வந்து எந்த நேரமும் அறிவித்த வண்ணமே உள்ளார்கள் வட்டக்கச்சி பகுதிக்கு. இந்த பகுதியை பாருங்க, ரோட் எல்லாமே தண்ணியில மூழ்கி போயிருக்கு. இங்க பாருங்க கிராமம், இந்த இந்த லைன்ல இருக்க வீடு முழுக்களும் தண்ணிக்குள்ள இருக்குது. முழுமையா வந்து தண்ணியால தாண்டு போய் இருக்குது ரத்தினபுர கிராமமே. இதுல நீங்கள் பார்வையிடும் இந்த பகுதி முழுமையாக ரத்தினபுர பகுதியாக காணப்படுது. ரத்தினபுரத்தின் முன்பகுதி முழுமையாக தண்ணிக்குள்ளதான் இருக்குது என்று தான் சொல்ல வேண்டும். இது பின்பகுதி கொஞ்சம் புட்டி என்றதுனால தண்ணிகள் கொஞ்சம் குறைவா இருக்கு. ஆனால் முழுமையாக நிறைய பகுதி வந்து தண்ணிக்குள்ள தாண்டு போய்தான் இருக்குது. மழையும் வந்து கொஞ்சம் கூட குறையிற மாதிரி இல்லை, தொடர்ந்து அதே அளவுல பெய்து கொண்டிருக்கிறதுனால முழு இடங்களும் நீர் வந்து தேங்கி கொண்டே இருக்குது. இரணைமடு குளமும் நிரம்பினதால எந்த ஒரு திசைக்கும் தண்ணி நகர முடியாத நிலையில தண்ணிகள் வந்து கிராமங்களையே ஆக்கிரமிச்சு கொண்டிருக்கிறது. கிராமங்களை விட்டு வெளியே செல்வதற்கு எந்த பகுதியும் இடமில்லாமல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் முழுமையாக நான்கு திசைகளுமே தண்ணீரால நிரம்பி போயிருக்குது. எந்த பகுதியும் தண்ணி வெளிக்கடத்தல் செய்ய முடியாத நிலையில முழுமையாக வந்து தண்ணிகள் எல்லாருடைய காணிகளுக்குள்ளேயும் இறங்கி கொண்டிருக்கிறது. இந்த நிலை தொடருமாக இருந்தால் கிளிநொச்சி மாவட்டம் முழுமையாக வந்து தண்ணியில மிதக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மற்ற மற்ற மாவட்டங்கள் சில சில மாவட்டங்கள் புட்டியில இருக்கிறதுனால, ஆனால் அந்த பகுதியும் வந்து தொடர்ந்து மழை பெய்யுமாக இருந்தால் கட்டாயம் தண்ணிக்கு மிதக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ரத்தினபுரம் போன்ற பகுதி பள்ளத்துல இருக்கிறதுனால உடன் மழைக்கு இந்த மழைக்கு அது பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தொடர் மழை நீடிக்குமாக இருந்தால் கிளிநொச்சி முழுவதும் தண்ணியில மிதக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. நாங்கள் இப்பொழுது கிளிநொச்சி குளத்தடிக்கு சென்று கொண்டிருக்கிறோம். கிளிநொச்சி குளத்தையும் போய் பார்வையிடுவோம். அதாவது இரணைமடு குளம் அல்ல, கிளிநொச்சி குளம். கிளிநொச்சி காக்காகடை சந்தியிலிருந்து ஒரு முன்னூறு மீட்டர்ல இந்த குளம் வந்து காணப்படுது. நாங்கள் பின்பகுதியால போவோம். ரோடுகள் எல்லாமே தண்ணி வந்து நிரம்பி ஓடிக்கொண்டிருக்குது. இந்த சைட்டால தண்ணி ஓடக்கூடிய இடங்கள் ஓடி போயிடும். ஆனா முழுமையாக மதில் வீடுகளாக காணப்படுறதுனால அப்படியே தண்ணி ஓடுவதற்கும் இடம் காணப்படாமல் எல்லாமே ரோட்டுகள்ல தேங்கி தேங்கி நிக்கிறதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இப்ப கிளிநொச்சி குளம் இருக்கிற பகுதிக்கு நாங்க வந்துட்டோம். இந்த பகுதியில பாருங்க, நூட்டு பயங்கர நீளமான ஒரு பாலம். அதுல அப்படியே நீளத்துக்கு தண்ணி வந்து இவ்வளவு போகுதுன்னு பாருங்க. அப்படியே பாஞ்சு கொண்டு போய் கொண்டிருக்கு. இவ்வளவு தண்ணி பாருங்க. அப்படியே முழு தண்ணியும் இதுக்குள்ளால கட்டத்தப்பட்டு கொண்டிருக்கும். இதுக்குள்ளால கடத்தப்படுறதும் தடைப்படுமாக இருந்தால் அவ்வளவு வீடுகளும் அடித்து கொண்டு போவோம் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. பாருங்க எப்படி போகுதுன்னு சொல்லி. அப்படியே நாங்கள் கிளிநொச்சி குளத்து பகுதியையும் பாருங்க. இந்த பகுதியும் முழுமையாக தண்ணி நிறைஞ்சு போய் இருக்குது பாருங்க.
இவ்வளவு தண்ணி இங்கேயே இப்படி நிரம்பி இருந்தா, தொடர்ந்து மழை பெய்யுமா இருந்தால் நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே, பெரிய ஒரு பின்னடைவுக்குள்ள நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். கிளிநொச்சியில இருக்கிற மக்களுக்கு பெரிய ஒரு பின்னடைவை கொண்டு வந்து சேர்க்க போகுது என்பதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. தயாராக நாங்கள் இருக்க வேண்டும். நன்றி உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில சந்திப்போம்.